அரை அடி கேப்பில் இவர் எவ்வளோ அருமையாக வந்து இந்த பவர் வீடர் வச்சு அருமையாக வந்து மண் அடிக்கிறார் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் வயலில் உழுவுறத எவ்வளோ அழகாக வந்து டாப் ஆங்கிளில் எடுத்திருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்க பயிரெலாம் வந்து நம்ம உரம் போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இந்த சைக்கிள் மாதிரி இருக்கிற ஒரு ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுற ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதுங்க, அருமையாக நம்ம உரத்தை போட்டே வரலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு பவர் ஸ்ப்ரேயர் வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஒரு மிஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஃபோர்ஸாக போகுது பாருங்கள். எவ்வளோ தான் அதிகமாக களைகள் முளைச்சிருந்தாலும் இந்த ஒரு பவர் வீடர் வச்சு நம்ம அருமையாக வந்து களைகளை எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ வேகமாக வந்து யூஸ் பண்ணுறாருன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஹார்வெஸ்டர் மிஷினை வச்சு நம்ம கிழங்கு வெரைட்டி எல்லாத்தையுமே வந்து அறுவடை பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அறுவடை பண்ணுதுன்னு. ஒரு ஏக்கர் நிலத்தை பத்து நிமிஷத்தில் ஸ்ப்ரே பண்ணி முடிக்கணும்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர் மிஷினை ரெடி பண்ணிக்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணுறாரு பாருங்கள். ஒரு குடத்தையும் ஒரு ஃபேனையும் இவர் எவ்வளோ அருமையாக வந்து ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். நிலத்துல இந்த மாதிரி ஒரு சத்தம் எழுப்புகிற ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க, நம்ம நிலத்துல வந்து இந்த காக்கா, குருவி, கொக்கு தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற ஸ்ப்ரேயரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ட் ப்ளவரு. இது வந்து பார்த்திங்கன்னா காற்று மூலியமாகவே வந்து சூப்பராக ஸ்ப்ரே பண்ணி யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஸ்ப்ரே பண்ணுறாங்கன்னு. வெங்காயத்தை அறுவடை பண்ணுறதுக்கு என்ன ஒரு அருமையான ஒரு மிஷின் பாருங்கள். இந்த மிஷினோட பேர் வந்து ஆனியன் ஹார்வெஸ்டர் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அறுவடை பண்ணுறாங்கன்னு. அறுவடையான நெல்மணிகளை ப்ராசஸ் பண்ணி அரிசி ஆக்கிறது எவ்வளோ எளிமையான்னு பாருங்கள். சூப்பராக வந்து நெல்மணிகளை இந்த ஒரு மிஷினில் விட்டு அருமையாக வந்து அரிசி ஆக்குறாங்க. சோலையை கழிக்கிறதுக்குனே ஒரு மிஷினாக பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கரும்புக்கு இடையில இருக்கிற சோலைகளை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே போகுதுன்னு. இது வந்து ரொம்ப கஷ்டமான வேலைங்க. ஸ்வீட் பொட்டேட்டோவை எவ்வளோ அருமையாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த ஒரு மிஷினை வச்சு சூப்பராக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி முடிக்கிறாங்கங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுதுன்னு. பயிரே வைக்காத ஒரு இடத்துல வந்து நம்ம பயிர் வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ஹைட்ராலிக் மிஷினை வச்சு நம்ம அழகாக வந்து ஒரு மண்ணை வந்து ரொட்டேட் பண்ண முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த மிஷினில் ரொட்டேட் பண்ணுறாங்கன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஹெலிகாப்டர் ஷேப்பில் இருக்கிற ஸ்ப்ரேயர் எங்கேயா பார்த்துருக்கீங்களா பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு அருமையான ஒரு மாடிஃபிகேஷனுங்க இது. நர்சரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ட்ரீஸை எவ்வளோ அழகாக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ட்ரேலேருந்து எடுத்து எவ்வளோ அருமையாக வந்து நாற்று நடவு பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மலாம் வந்து இந்த கிரிக்கெட் ப்ளே கிரவுண்ட்லலாம் வந்து கிராஸை பார்த்துருப்போங்க. அந்த கிராஸை எவ்வளோ அருமையாக வந்து கல்டிவேட் பண்ணி அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. நடவு செய்கிற செடிக்கு எவ்வளோ அழகாக வந்து ஒரு ப்ரிகாஷன் மாதிரி ஒரு கவரை ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். இது மூலிமா வந்து வெயில், மழை, அதில் மட்டும் இல்லாமல் பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து நீர் பாசனம் செய்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நீர் பாசனம் டெக்னிக் வந்து அதிகமாக வந்து பெரிய அளவில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக நீர் பாசனம். இந்த ஒரு எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் பர்பஸுங்க. பாருங்கள், விதைகளை போடுறதுக்கு பள்ளம் தோண்டிக்கிட்டே வருது, விதையும் போட்டுகிட்டே வருது இந்த மிஷினு.
பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷினுங்க இது. இந்த வீடியோ பாருங்கள், இவர் பவர் வீடரை எவ்வளோ அருமையாக வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு பாருங்கள். இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டு அடி கொண்ட கேப்பில் இவர் அருமையாக வந்து களைகளையும் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறார், மண் அணைக்கும் யூஸ் பண்ணிக்கிறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த முக்கோண மண்வெட்டியை வச்சு நம்ம அருமையாக வந்து மண்ணையும் அணைச்சிக்கலாம், அதே மாதிரி வந்து களையும் கொத்திக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இவர் யூஸ் பண்ணுறாரு. ரொம்ப மணல் பாங்கான இடத்துல இந்த ஒரு மிஷினை வச்சு அருமையாக வந்து மணலை கிளறி விட முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இது வந்து மணலை கிளறி விடுதுன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. செடி நடவு செய்கிறது ரொம்ப எளிமைங்க. இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சுருந்தா போதுங்க, நம்ம அருமையாக வந்து செடியை நடவு பண்ணிடலாம். இதை வச்சு வந்து நம்ம பள்ளத்தையும் தோண்டிக்கலாம், ஒரே நேரத்தில் செடியை நடவு பண்ணிக்கலாம். ஒரு அருமையான யோசனை பாருங்கள். களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ சேஃப்டியாக வந்து செடியை மேலே படாமல் அடிக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ட்ரம் சீட் டெக்னிக் மாதிரியே இருக்கிற இந்த மிஷினை வச்சு ஒரு எவ்வளோ அருமையாக வந்து உரத்தை போட்டு வராரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
நம்ம உரம் போட்ட பின்னாடி மண் அணைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு டெக்னிங்க பாருங்கள். டிராக்டரை வச்சே வந்து அழகாக வந்து மண் அணைக்கிறாங்க. நடவு பண்ண வயலில் இவர் இந்த மாட்டை வச்சு என்ன பண்ணுறாருன்னு தான் நம்ம யோசிக்கிறீங்க. இது ஒன்றும் இல்லைங்க, இந்த பயிரை லைட்டாக வந்து நம்ம வேர் பகுதியில் அசைச்சு விடுறது மூலிமா பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நமக்கு நெல் வந்து பட்டை பெருத்து நல்லா டில்லரிங் நல்லா ஃபார்ம் ஆகிருக்குங்க. அதுக்காக தான் இந்த ஒரு ப்ராசஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த தொட்டியில் நாலு பைப் ஜங்ஷனை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து தேவைக்கேற்ப அந்த மூடியை கழட்டி விட்டால் போதுங்க, ஒவ்வொரு சைடாக வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி போகும். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. இது மூலிமா வந்து நம்ம தண்ணீரை ரொம்பவும் மிச்சப்படுத்தலாம். இங்கே பாருங்கள், டிராக்டரை யூஸ் பண்ணி இவங்க எவ்வளோ அருமையாக வந்து செடியை நடவு பண்ணிக்கிட்டே வராங்க. அதுலேயே வந்து இவங்க தண்ணியுமே அப்படியே அப்ளை பண்ணிகிட்டே வராங்க. செம்மையாக இருக்குங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரே நேரத்தில் எத்தனை பேர் வந்து இந்த செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு லைனுக்கு ஒரு ஆள் மேனிக்கு அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது விதை நடவு பண்ணுற மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து விதைகளை நடவு நட்டு போகுதுன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து பைக் செட்டப்லேயே வந்து ட்ரம் சீட் டெக்னிக் இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. டபுள் சைடு அழகாக வந்து ஒர்க் முடியுது. இந்த வீடியோவில் பாருங்கள், தேயிலை கொழுந்தை அழகாக கட் பண்ணுறதுக்குன்னே ஒரு மிஷின் இருக்குது. அழகாக வந்து அந்த கொழுந்தை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம வயலில் நடவு செய்கிறதுக்கு நாற்றை இவங்க எவ்வளோ அழகாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க பாருங்கள். ரெண்டு மாடை கட்டி அருமையாக வந்து நாற்றுகளை எடுத்துகிட்டு போகிறாங்க. செம்ம டெக்னிக் இது. ஒரு பைக்கில் எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரேயர் மிஷினை கட்டி இவர் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. என்னமா ஒரு டெக்னிக் யோசிச்சிருக்காரு பாருங்கள்.